Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களோட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில சீமான் அவர்கள் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடமுழுக்கு நிகழ்வான யாகசாலை, கருவறை மந்திரம், கலச மந்திரம் இவைகள் அனைத்தும் தமிழில் தான் இருக்க வேண்டும், சமஸ்கிருதத்துக்கு இணையாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க எப்பயோ. இந்த நிலையில இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா தமிழ் குடமுழுக்கு நடத்தணும்னே உள்ள போய் யார் பார்க்க போறா, பக்தர்களும் சாமி கும்பிடும்போது அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த பக்தி மட்டும் தான் தெரியும் அப்படின்ற காரணத்துக்காக இவங்க வந்து உள்ள சமஸ்கிருதத்தில் பண்ற வேலைகளை பண்ணாலும் பண்ணுவாங்க. இந்த நிலையில இதனால என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த கேஸ்ல இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மூன்று விஷயங்களையுமே தமிழ்ல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆணையர் கண்காணிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான தீர்ப்பை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி நாம் தமிழர் கட்சிக்கு. சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, இது முழுக்க முழுக்க குடமுழுக்கெல்லாம் நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. சொன்னதை செய்யறதுக்கு சீமானன்ட்டு சொல்லிக் கொடுக்க வேணாம் அப்படின்றது ஒன்று இருக்கு. அவர் அடிக்கடி சொன்னதை செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இதையும் சொல்றதை செஞ்சுட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே சீமானவர்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. சீமானவர்கள் ஒரு இஷ்யூவை வந்து அட்ரஸ் பண்றாரு அப்படின்னாலே அந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆயிடும், கிட்டத்தட்ட ஒரு 80% சால்வ் ஆயிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. வருண்குமார் அவர்களோட தீர்ப்பா இருக்கட்டும், இன்னைக்கு தொடர்ந்து இரண்டு தீர்ப்புகள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தம்பிகளிடையே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.